ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெட்டி துளசி சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம அஞ்சலி இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டில் தனி இருக்கிறதால அஞ்சலிக்கு வந்து சரியான அலுப்பாக இருக்குது போல இருக்குது. உடனே வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு ரூமாக சுற்றி பார்த்துட்ருக்காங்க. அப்பன்னு பார்த்து டோர் ஓப்பன் பண்ணி வெளியில் போகலான்னு எடுக்கிறாங்க. பார்த்தா வெளியில தான் டோர் வந்து லொக்கா இருக்கு இல்லையா. இதை பார்த்து அஞ்சலி வந்து அந்த இடத்துல பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. என்ன இது, டோர் வந்து வெளியில லொக்கா இருக்கு அப்படின்னா மகேஷ் தான் லொக் பண்ணிட்டு போயிருக்காங்க போல இருக்கே அப்படின்னுட்டு வளைச்சிருக்கிற டோர் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா எல்லாமே லொக் ஆகிட்டான் இருக்கு. ஸோ அஞ்சலி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, என்ன இது இப்படி லொக் பண்ணிட்டு போயிட்டாரு, சரி பரவாயில்ல என்ன பண்ணலாம், இப்போ சும்மா இருக்க வர அலுப்பா இருக்கே அப்படின்னுட்டு பார்க்குறாங்க. அப்போ கோல்ல வந்து ஒரு கிருஷ்ணர் சிலை, அதே மாதிரி வந்து நிறைய பாசெல்லாம் இருக்கு. சரி இந்த இடத்துல வந்து இது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துல இருக்கிற திங்ஸை மாற்றி மாற்றி அந்த இடத்துல சூப்பராக ரெடி பண்ணி வச்சிடுறாங்க அஞ்சலி. இங்கே பார்த்தோம்னா மகேஷ் வந்து வேலை முடிச்சு நேராக வீட்டுக்கு வந்து டோரை ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ண உடனே அஞ்சலி தான் மகேஷ் முன்னாடி நிற்கிறாங்க. என்ன அப்படின்னதும் ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ரொம்ப ஹாப்பியாக மகேஷ் கண்ணை பொத்திட்டு என்ன பண்ணுறாங்கன்னா நேராக வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்து கையை எடுத்து விடுறாங்க. டொட்டடாயிங் அப்படின்னு சொன்னதும் மகேஷ் வந்து பார்க்குறாங்க. பார்த்து செம்மையாக டென்ஷன் ஆகுறாங்க. என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லி உடனே அஞ்சலிக்கு என்ன பண்ணுறன்னு புரியாம நடுங்கி போய் நின்றுட்டு இருக்காங்க. ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மகேஷுக்குள்ள இருக்கிற அந்த சைக்கோத்தனம் வந்து வெளிப்பட ஆரம்பிக்குது. உடனே மகேஷ் என்ன பண்றாங்கன்னா இந்த சிலை இங்கதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல மகேஷ் அவங்க வீட்டுல எப்படி அந்த திங்ஸ் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சாங்களோ அதே போல அஞ்சலி பண்ண எல்லாத்தையும் குழப்பி விட்டு மறுபடியும் ஸ்டார்ட்ல இருந்து அரேஞ்ச் பண்ணி வைக்கிறாங்க. இது பார்த்த அஞ்சலி வந்து ஏங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு போதும், இங்க பாரு நான் எதுக்காக அஞ்சலி இப்படி எல்லாம் பண்றேன், அன்னைக்கு நீங்க தானே சொன்னீங்க இது நம்மளோட வீடு, உனக்கு எப்படி இந்த வீடை வச்சிருக்கணுமோ அப்படி வச்சிருக்கணும்னு, அந்த ஒரு காரணத்தால தான் நான் உங்ககிட்ட கேட்காமலே இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு போதும், ஐயோ உனக்கு புரியாது அஞ்சலி, இதெல்லாம் நான் பண்ணி வச்ச விஷயம், இதெல்லாம் நீ என்ன மாதிரி பண்ணி வச்சிருக்க, நல்லாவா இருக்கு அப்படின்னுட்டு அங்கேயும் இங்கேயுமா குழப்பி விட்டு அவங்க மறுபடியும் ஸ்டார்ட்ல இருந்து அடிக்கிட்டு இருக்காங்க. இது பார்த்து அஞ்சலி செம்ம டென்ஷன் ஆயிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி நேரா அவங்களோட பெட்ரூமுக்கு போயிடுறாங்க. இதை பார்த்த மகேஷ் வந்து ஷப்பா அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாங்கன்னா கி நடுக்கோல்லே வந்து ஒரு துணியை விரிச்சிட்டு அவங்க வந்து அங்க தூங்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ சொல்ல போனா இது சைக்கோ இல்லைங்க, இது மிகப்பெரிய சைக்கோன்னே சொல்லலாம். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் அஞ்சலியோட வாழ்க்கை எப்படி போக போகுதுன்னு. சரியான மழை, அதனாலதான் எரிச்சலா இருக்கு. ஸோ யாரும் எதுவும் நினைக்க வேணாம்.